ஐநாக்கு எழுதின அந்த கடிதத்தை வந்து கையொப்பமிடாமல் வந்து தடுத்தது வந்து சுமந்திரன் தான் என்ற பரவலான ஒரு குற்றச்சாட்டு வந்து பெரிய அளவில் ஏந்தி கொண்டிருக்க, அவர் தனக்கே வெள்ளை அடிக்கிறதுக்கு அவசரமாக வந்து நல்ல பிள்ளைக்கு நடிக்கிறதுக்கு எடுக்க முயற்சி எந்த அளவுக்கு பாதிப்பில் கொண்டு வந்திருக்கண்டா. இன்றைக்கு வார வெள்ளிக்கிழமை 15ஆம் தேதி யாழ்ப்பாணத்தில் வந்து நல்லூர் கோயிலுடைய திருவிழா நடந்து கொண்டிருக்கு. மன்னாரில் வந்து மது ஆலயத்துடைய ஃபீஸ்ட் அண்டு அறிவிச்சிருக்கு. அப்போ இதில் உண்டு ஒரு போராட்டம் அறிவிக்கிறேன்டா வழமையாக, அதுவும் ஹர்த்தாலை அறிவிக்கிறேன்டா வந்து வர்த்தக சமூகத்தை சந்திக்கணும், கதைக்கணும், அவங்களோட சம்மதத்தை எடுக்கணும், அவர்களுக்கு இருக்கக்கூடிய பாதிப்புகள் பற்றி வந்து சிந்திக்கணும், இப்போ இந்த பொதுமக்களுக்கு இருக்கக்கூடிய இடைஞ்சல்களை பற்றி சிந்திக்கணும். இது ஒரு அரசியல் ரீதியான ஒரு அடையாள போராட்டம். அதுக்கு வந்து பொதுமக்கள் தேவையில்லாமல் வந்து பாதிக்கப்படக்கூடாது. வர்த்தகர்கள் வந்து தங்களோட வருமானத்தை வந்து அழிக்கக்கூடாது. ஒரு ஏதோ ஒரு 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 பிளானிங் இருக்கும். இது ஒன்றும் இல்லாமல் வந்து அறிவிச்சதுக்கு காரணம் வந்து அந்த அளவுக்கு அடிவேன்ற இடத்துல அவர் தண்டை பேரை வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து காப்பாற்றி தான் ஒரு நல்ல பிள்ளைக்கு நடிக்கிறதுக்கு வந்து அவசரப்பட்டு வந்து செய்த முடிவால் வந்து இன்றைக்கு எந்த அளவு விளைவுகள் வந்து வந்திருக்கிறது. ஒன்று, அவர் அறிவிச்சிருக்கவே கூடாது. அவர் அறிவிச்சாலே வந்து மக்கள் மட்டத்தில் வந்து கணிசமான கோபங்கள் வரும்ன்றது எல்லோருக்கும் தெரிஞ்ச விஷயம். மக்களால் முற்றுமுழுதாக நிராகரிக்கப்பட்ட ஒரு நபர் அவ்வளோங்க சொல்கிறேன். அப்போ அவர் அதை அறிவிக்கிறது, அறிவித்த விதம் அனைத்துமே வந்து தவறு. அதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. தினமும் தவறு, அதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. ஆனால் எங்களுக்கு வந்து அந்த போராட்டம் ஏதோ ஒரு வகையில் நடக்கணும் என்றால் நாங்கள் அதை எதிர்க்க போகிறதில்லை, நாங்கள் அதை எதிர்க்க போகிறதில்லை. அது இந்த அளவுக்கு மோசமான ஒரு நபர் வந்து அறிவிச்சிருந்தாலும் கூட உண்மையிலே அவருக்கு எந்த ஒரு தகுதியும் இல்லை அதை அறிவிக்கிறதுக்கு. அப்படி இருக்க வந்து நாங்கள் எதிர்க்க போகிறது இல்லைண்டா இந்த விஷயம் வந்து ஒரு சரியான விஷயம். அதை வச்சுத்தான் அவர் வந்து ஒரு தண்டை ஒரு அரசியலை வந்து செய்ய பார்க்குறார். அப்போ என்னை பொறுத்தவரையில் வந்து நான் நினைக்கிறேன் தினத்தை வந்து குறைஞ்சது நிச்சயமாக மாற்றணும், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. அதை மாற்றி ஆகணும். விசேஷமாக வந்து நீங்கள் மது ஃபீஸ்ட்டை எடுத்தீங்கன்னா வந்து அது பாரிய ஒரு பிரச்சனையை உருவாக்குற ஒரு விஷயம். அந்த முழு நிகழ்வை வந்து குழம்பக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு ஒரு விடயம். ஆகவே அந்த தினம் மாற்றப்பட்டே ஆகணும்.